ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு தமிழருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் வருஷ ருது ஆவணி மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. சூரிய உதயம் காலை ஆறு மணி மூன்று நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்து நான்கு நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை பிரதமை பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தேழு நிமிடம், பிறகு துதியை. நட்சத்திரம் மகம் அதிகாலை இரண்டு மணி இருபத்தேழு நிமிடம், பிறகு பூரம். யோகம் சிவம் பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம், பிறகு சித்தம் யோகம். கரணம் கிம்ஸ்துக்கினம் அதிகாலை பன்னிரெண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம், பிறகு பவகரணம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தேழு நிமிடம், பிறகு பாலவகரணம். இன்று அமிர்த யோகம் அதிகாலை இரண்டு மணி இருபத்தேழு நிமிடம் வரை, பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திராடம் அதிகாலை இரண்டு மணி இருபத்தேழு நிமிடம் வரை, பிறகு திருவோணம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை Nachiyar Pondicherry nine seven eight nine double four two eight zero eight. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.